இந்தியாவில் அதிகப்படியான வருமானம் ஈட்டக்கூடிய ஸ்போர்ட்ஸ் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் கிரிக்கெட். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிக்கெட்டில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் ஐபிஎல் மூலமாக அதிகப்படியான வருமானத்தை பிசிசிஐ வந்து ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த வருமானம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க தவிர குறைஞ்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ 2025 ஐபிஎல் நடக்க போகுது, அதுக்கான ஆக்ஷன் வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா இந்த மெகா ஆக்ஷன் வரப்போகுது இல்லை, அதுக்காக ஒவ்வொரு பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட பிளேயர்ஸ் அது வந்து பிசிசிஐ வந்து சில நாளாக வந்து வெளியிடவே இல்லை. அதை இப்போ ஒரு நிபந்தனைகளோட வெளியிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் Gunamoorthy. IPL 2025 mega auction அதுக்கான ரீடைன் ரூல்ஸை வந்து பிசிசிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு டீம், அதாவது ஒரு பிரான்ச்சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட 6 பேரை வரைக்கும் ரீடைன் பண்ணிக்கலாம், ஒரு ஆள் ஆர்டிஎம் கார்டு வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டா சிஎஸ்கே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 பேரை எப்படி ரீடைன் பண்ணிப்பாங்க, ஒரு ஆளை வந்து ஆர்டிஎம் கார்டு மூலமா பயன்படுத்திப்பாங்க. இது போலதான் எல்லா டீமுக்கும். இது மட்டும் இல்லாம இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் ரிஜிஸ்டர் பண்ணாதான் அவங்க வந்து அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு வந்து விளையாட முடியும். அவங்க ரிஜிஸ்டரே பண்ணாம விட்டாலும் 2 வருஷம் வந்து விளையாட முடியாது, அவங்க ஐபிஎல் ஏலத்திலையும் பங்கேற்கவும் முடியாது அப்படின்றத பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிளேயர்ஸ், ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து பாதி பேர் வந்து ஏலத்துல சில டீம்ல எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் எங்களால் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க அப்படின்னா அடுத்த 2 வருஷம் ஐபிஎல்ல விளையாட முடியாது அப்படின்ற நிபந்தனையை சொல்லியிருக்காங்க. இது 2027 வரைக்கும் செல்லுபடி ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அன்கேப்டு பிளேயர் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து இருந்தது. 2008ல இருந்து 2021 வரைக்கும் இருந்தது. இப்போ அந்த அன்கேப்டு பிளேயர் ரூல்ஸை வந்து இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த அன்கேப்டு ரூல்ஸ் வந்து தோனிக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. அதுதான் உண்மைன்னு நானும் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ தோனியை வந்து சிஎஸ்கேல தக்க வைக்கணும் அப்படின்னா, நார்மலா தக்க வைக்கணும் அப்படின்னா 12 கோடி கொடுக்கணும். இப்போ அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்ல தோனி வராரு. அதாவது அன்கேப்டு பிளேயர் அப்படின்னா என்ன? அன்கேப்டு பிளேயர்னா ஒரு கிரிக்கெட் வீரர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து T20, test, ODI இந்த 3 ஃபார்மெட்ல இருந்தும் ரிட்டையர் ஆகி அவர் 5 வருஷம் ஆயிருக்கணும். 5 வருஷம் ஆயிருந்தாதான் அவர் வந்து அன்கேப்ட் பிளேயர் லிஸ்ட்ல வருவாரு. இப்போ தலை தோனி கடைசியா வந்து 2019ல நியூசிலாந்துக்கு எதிராக 50 ஓவர் உலக கோப்பையில விளையாடி இருந்தாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லையும் தலை தோனி வந்து விளையாடவே இல்லை. ஸோ அதனால அவர் வந்து இப்போ அன்கேப்டு பிளேயருக்குள்ள வராரு. இப்போ அதுவே நிறைய வாட்டி வந்து தோனி கிட்ட கேட்டிருந்தாங்க மேடையில, நீங்க எப்போ ரிட்டையர் ஆக போறீங்க, விளையாடுவீங்களா விளையாட மாட்டீங்களா அப்படின்னு இருக்குது. இது எல்லாமே வந்து பிசிசிஐ கொண்டு வர போற ரூல்ஸை பொறுத்து தான் நான் எப்போ ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்றது தெரிய வரும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா அணியில இருக்க ஒவ்வொரு வீரருக்கும் தொகை அதிகமா போச்சு அப்படின்னா ஒரு நிர்வாகம் அவரை வெளியிட தான் செய்வாங்க. ஏன்னா இவருக்கு வந்து கிட்டத்தட்ட அதிகமா வயசாயிடுச்சு. பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாரு. பட் பிளேயர்ஸை எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ரூல்ஸை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம தலை தோனியை வச்சு தான் இந்த ஐபிஎல்லே வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் அதிகமா வந்து வருமானத்தை இந்த ஐபிஎல் நிர்வாகம் வந்து ஈட்டிக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரேரான பொருளுக்கு தான் இங்க வேல்யூ அதிகம். இந்த உலகத்திலேயே சரி, வைரம், தங்கம், பெட்ரோல் இது போன்ற பொருளுக்கு தான் வந்து அதிகப்படியான எதெல்லாம் வந்து ரொம்ப ரேரா கிடைக்குதோ அதுக்கு தான் இருக்க இருக்க வந்து விலை வந்து அதிகமாக இருக்கும். அது போலதான் கிரிக்கெட்ல தலை தோனி அவர் 2019ல ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்லயும் விளையாடல, இந்த ஐபிஎல்ல மட்டும்தான் விளையாடிக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் அவருக்கான ரசிகர்கள் வந்து உலகம் முழுவதும் இருக்கிறதுனால அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல எவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்ல, 40,000 ரூபா டிக்கெட்டா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 50,000 இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஐபிஎலுக்காக நாங்க வந்து அவரை கண்டிப்பா பார்ப்போம் அப்படின்ற ரசிகர்கள் கூட்டத்தால தலை தோனியை விளையாட வைக்கிறதுக்காகவே இந்த அன்கேப்டு ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ சிஎஸ்கேல வந்து இப்ப தலை தோனியை அன்கேப்டு பிளேயரா வந்து அவரை வந்து ரீட்டைன் பண்றதுக்கு எவ்வளவு தெரியுமா வேணும்? 4 கோடி தான். 4 கோடியில தான் இவரை வந்து பேசிக்கா வந்து 4 கோடியில வந்து தக்க வச்சுக்கலாம். மீதி இப்போ அவருக்கு 12 கோடியா 12 கோடி கொடுத்து தான் கடைசி வருஷத்துல வந்து ரீட்டைன் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ அந்த 12 கோடி தேவையில்ல, அவருக்கு 4 கோடி மட்டும்தான் சம்பளம். அந்த 4 கோடியே போதும். மீதி இருக்கிற அந்த 8 கோடியை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை வச்சு பல பிளேயர்ஸை வந்து இந்த சிஎஸ்கே டீம் வந்து வாங்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா இந்த ரீட்டைன் பிளேயர்ஸோட லிஸ்ட் எல்லாத்தையும் நீங்க எப்போ வெளியிடணும் அப்படின்னா, எதுக்குள்ள வெளியிடணும் அப்படின்னா, இந்த அக்டோபர் மாசம் 31ஆம் தேதிக்குள்ள எல்லா டீமுமே வந்து யார் யாரை நாங்க ரீட்டைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வெளியிடணும். அது மட்டும் இல்லாம ரீட்டைன் பண்ணி மீதி எங்க அணிக்கிட்ட இவ்வளோ தொகை தான் இருக்கு அப்படின்றதையும் அவங்க அதிகாரப்பூர்வமா வந்து வெளியிடணும். அது மட்டும் இல்லாம இந்த சிஎஸ்கே டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா டுவைன் பிராவோ வந்து இதுக்கு முன்னாடி மும்பை டீமுக்காக விளையாடினாரு. அதுக்கப்புறமா இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ்ல விளையாடினாரு. விளையாடி முடிச்சுட்டு ரிட்டையர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பவுலிங் கோச்சா வந்து இப்போ இருந்துட்டு இருந்தாரு. அவர் இப்போ எல்லா ஃபார்மட்ல இருந்தும் ரிட்டையர் ஆயிட்டார். இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல எப்போவே ரிட்டையர் ஆயிட்டார். பட் இருந்தாலும் உள்ளூர் போட்டிகள் T20ல விளையாடிட்டு இருந்தார். ஐபிஎல்ல விளையாடிட்டு இருந்து அவர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அங்கே நடக்கிற கரிபியன் லீக் அது போன்ற லீக்ல எல்லாத்துலேயுமே டுவைன் பிராவோ வந்து விளையாடிக்கிட்டு தான் இருந்துட்டு வந்தார். அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் எல்லா விதமான கிரிக்கெட் ஸ்போர்ட்ஸ்ல இருந்து எல்லா ஃபார்மெட்ல இருந்தும் நான் வந்து ஓய்வை வந்து அறிவிக்கிறேன் அப்படின்றத அவர் வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. ஸோ அதை சொன்னதுக்கு அப்புறம் அவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து வேற ஒரு பிரான்ச்சைஸ் வந்து மூவ் ஆகிறேன், என்னோட வளர்ச்சிக்காகவும் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் நான் ஒரு வேற டீமுக்கு போறேன் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் எந்த டீமுக்கு போறாரு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீமுக்கு வந்து பவுலிங் கோச்சா அவர் வந்து போறாரு. பவுலிங் கோச்சா அவர் வந்து போறாரு. ஸோ அதனால சிஎஸ்கே அணி என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கு வேற ஒரு நல்ல ஒரு பவுலிங் கோச் வந்து வரணும். அப்படி வரல அப்படின்னா இவங்க வந்து ஆல்ரெடி பவுலிங்ல வந்து திணறிக்கிட்டு இருக்காங்க சிஎஸ்கே டீம். கண்டிப்பா வந்து அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு கோச்சை தான் வந்து போடுவாங்க நானும் நினைக்கிறேன். தோனியோட ஆலோசனையில மட்டும்தான் அவரை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அது யாரா இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க கெஸ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டை சொல்லுங்க. இப்போ வந்து சிஎஸ்கே வந்து யார் யாரை ரீடைன் பண்ணுவாங்க அப்படின்றத நான் முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் இப்போ சொல்றேன். Ruturaj Gaikwad, Ravindra Jadeja, MS Dhoni and then Matheesha Pathirana, அஞ்சாவதா player வந்து சிவம் டூபே. இந்த ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணி யாரை எடுப்பாங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா இல்லைன்னா டெவன் கான்வே, இந்த 2 பேரை வந்து யாரையாவது ஒருத்தவங்களை எடுக்கலாம். ஸோ அதனால இவங்க கண்டிப்பாக இந்த 2 பிளேயரை வந்து எடுத்துருவாங்க. அதாவது ஆர்டிஎம் கார்டு என்ன அப்படின்னா இவங்களும் ஏலத்தொகைக்கு போவாங்க. அப்படி போகும்போது இப்போ ஏதாவது ஒரு டீம் கேட்கும், ஓகேங்களா? டீம் கேட்கும் பொழுது ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏலம் நடக்கும்போது இவங்கள்ட்ட கேட்பாங்க சிஎஸ்கே டீம் நிர்வாகத்துக்கிட்ட. அப்படி கேட்கும்பொழுது இவங்க வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. எந்த தொகைக்கு எடுப்பாங்க அப்படின்னா அடிப்படை விலை என்னவோ அந்த தொகைக்கு எடுத்துப்பாங்க அந்த பிளேயரை. இன்னும் ஒரு சில மாசங்களே தான் இருக்குது ஐபிஎல் ஆக்ஷனுக்கு. எந்தெந்த பிளேயர்ஸ் எந்தெந்த டீம் போக போறாங்கன்னு தெரியல. எல்லாருமே வந்து ஆச்சரியத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெல்லி டேர்டெவில்ஸ்ல இருந்த ரிக்கி பாண்டிங் வந்து இப்போ கிங்ஸ் 11 பஞ்சாப்க்கு அவர் மென்டரா போயிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து அபிஷியலா வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம அடுத்த வீடியோல எதை பத்தி போட போறோம் அப்படின்னா T20 squad வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதையும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆர்டிஎம், அன்கேப்டு பிளேயர்ஸ், இந்த ஃபாரினர்ஸ்க்கு எதிராக வந்த இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2027 வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் பிசிசிஐ வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்பொழுது இது எல்லாமே தலை தோனிக்காக தான் இந்த ஐபிஎல்லே நடக்குது அப்படின்ற மாதிரி வெட்ட வெளிச்சத்துக்கு தெரிய வந்திருக்குது. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய்.